விஜய்யை வளரவிட்டால் 2029ல் பாஜகவுக்கு ஆபத்து. எனவே இப்பவே அவரை முடிச்சு விட்டுறணும். காங்கிரசுடன் விஜய் கைகோர்த்தால் 2029 தென்னிந்தியா முழுவதும் பாஜகவுக்கு சிக்கல். தமிழக அரசியல் களத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை தாண்டி 2029 மக்களவைத் தேர்தலுக்கான வியூகங்கள் இப்போதே அனல் பறக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது கொள்கை எதிரி பாஜக என்றும் அரசியல் எதிரி திமுக என்றும் அறிவித்த பிறகு பாஜக தரப்பிலிருந்து வரும் விமர்சனங்கள் அதிகரித்துள்ளது. விஜய் இப்போதே வளரவிட்டால் 2029 தென்னிந்தியா முழுவதும் பாஜகவின் வாக்கு வங்கியை அவர் சிதைக்கக்கூடும் எனும் பாஜக ஆதரவாளர் சிலர் நேர்காணலில் அறிவித்துள்ள கருத்துக்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் அரசியல் வளர்ச்சி தேசிய அளவில் ஒரு புதிய மாற்றத்தை தரும் என்றும் அச்சம் அவர்களுக்குள் இருப்பதை இந்த பேச்சு உணர்த்துகிறது. பாஜகவின் முக்கிய கவலை என்னவென்றால் விஜய் மற்றும் காங்கிரஸ் கட்சி இடையே நிலவி வரும் ஒரு விதமான இணக்கமான போக்குதான். ராகுல் காந்தி மற்றும் விஜய் இடையே நல்ல புரிதல் இருப்பதாகவும் எதிர்காலத்தில் 2029 தேர்தலின் போது தவெக மற்றும் காங்கிரஸ் கைகோர்த்தால் அது தென்னிந்தியா முழுவதும் பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கணிக்கிறார்கள். இதனால் விஜயின் அரசியல் வாழ்க்கையை ஆரம்ப காலத்திலே முடக்கிவிட வேண்டும் என்ற நோக்கில் பாஜகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் காரசாரமான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். காங்கிரஸ் தனியாக எதிர்கொள்வதை விட விஜயுடன் இணைந்து காங்கிரஸ் எதிர்கொள்வது கடினம் என்பது இவர்களின் கணிப்பு. மறுபுறம் விஜயின் ஜனநாயகன் பட விவகாரங்கள் மற்றும் சமீபத்தில் சிபிஐ விசாரணை போன்ற நிகழ்வுகளை தவெக தொண்டர்கள் அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக பார்க்கிறார்கள். விஜய் அரசியலிருந்து விரட்டிவிட்டால் மற்ற எதிர்க்கட்சிகளை ஊதி தள்ளிவிட்டு எளிதாக வென்றுவிடலாம் என்று பாஜக ஆதரவாளர்கள் கனவு காண்பதாக தொண்டர்கள் கொந்தளிக்கிறார்கள். விஜயின் அரசியல் வருகை என்பது வெறும் திரை நட்சத்திரங்களின் ஆசை மட்டுமல்ல, அது லட்சக்கணக்கான இளைஞரின் கனவு என்று தவெகவினர் சமூக வலைதளத்தில் பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.